கன்னி ராசியில வரக்கூடிய நட்சத்திரம் உத்தரம், அஸ்தம், சித்திரை நட்சத்திர அன்பர்கள். இந்த கன்னி ராசி அப்படின்னு சொன்னாவே ஒரு பெரிய சிறப்பு என்னன்னா, அவங்க வாழ்க்கையில அவங்களுக்குன்னு ஒரு தனித்துவம் பெற்ற ராசி அன்பர்கள் இந்த கன்னி ராசி அன்பர்கள். அது பேச்சா இருக்கலாம், நடை, உடை, பாவனையா இருக்கலாம், எதாவது ஒரு விஷயத்துல நம்ம தனித்துவமா இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் இந்த கன்னி ராசி. பெரிய லெவல்ல ஒரு போராட்டம் நடத்தி அதில் வெற்றி பெறக்கூடியவர்களும் இந்த கன்னி ராசி அன்பர்களாக இருப்பாங்க. அதனால பார்த்தீங்கன்னா எப்பவுமே வாழ்க்கையில வெற்றி இவங்க பக்கமா இருக்கும். இந்த கன்னிராசியில் அந்த உத்தர நட்சத்திரம் இருக்குது. உத்தரம் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா சூரியனுடைய நட்சத்திரம். அதனால பார்த்தீங்கன்னா எப்போவுமே இவங்க வேலையில் பர்ஃபெக்டாக இருக்கணும். நம்ம ஒரு விஷயத்தை செஞ்சால் டைம் மெயின்டைன் பண்ணணும், டைம் மேனேஜ்மெண்ட் கரெக்டாக பண்ணணும், எதை செஞ்சாலும் கரெக்டாக முடிச்சு கொடுக்கணும், அப்படி முடிச்சு கொடுக்க முடியாத வேலையை எடுத்துக்க கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் இந்த உத்தர நட்சத்திரம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா சித்திரை நட்சத்திர அன்பர்கள். இந்த சித்திரை நட்சத்திர அன்பர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த போராடி ஜெயிக்கக்கூடிய குணம் உண்டு. எவ்வளோ பெரிய போராட்டமாக இருந்தாலும் சரி, அதில் கடைசியில் ஜெயிக்கக்கூடிய ஒரு முக்கியமான நபராக இந்த சித்திரை நட்சத்திர அன்பர்கள். பால் போன்ற வெண்மை நிறத்தை பயன்படுத்துவது சிறப்பு. அடுத்தது வந்து மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துவது சிறப்பு. இந்த நிறத்தை பயன்படுத்தி நீங்கள் ஏதாவது ஒரு இன்டர்வியூ போகிறீங்க, ஏதாவது ஒரு வேலைக்கு போகிறீங்க, இல்லை இந்த நிறம் அதிகமாக பயன்படுத்துறீங்கன்னா வாழ்க்கையில் எப்பவுமே வெற்றியை கொடுக்கும், வாய்ப்புகளை கொடுக்கும், அங்கீகாரத்தை கொடுக்கும், பேர் புகழை கண்டிப்பாக கொடுக்கும். அதே போல் இந்த கன்னி ராசி என்பவர்களுக்கு ஏமாறக்கூடிய விஷயங்கள் அப்படின்னா என்னன்னா, ஆதித்யாய சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்ர சனீஸ்வராய ராகு கேதுவே நமக. அனைவருக்கும் கற்பக விநாயகன் அருளாசி கிடைக்கட்டும். உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சேனல் பணியில் இருக்கும். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இன்னைக்கு ஒவ்வொரு ராசி அன்பர்களுக்கும் வாழ்நாள் ராசி பலன், உங்களுடைய குணங்கள் எப்படி இருக்கும், உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட பிர ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு எது காரணமாக இருக்குது, அதே மாதிரி தோல்விகள் கடு கடுமையாக சந்திச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா எந்த இடத்துல தோல்வி அடைவீங்க, அதே போல் அதற்கு என்ன தெய்வ வழிபாடு, யார் கூட சேர்ந்து இருக்கலாம், எந்த ராசி என்பவர்கள் உதவுவாங்க, எந்த ராசி என்பவர்கள் கஷ்டப்படுத்துவாங்க, அதே மாதிரி எந்த நவரத்னம் பயன்படுத்தினா உங்களுக்கு நல்லது, ராசியான நிறம் என்ன, ராசியான நம்பர் என்ன அப்படின்றத டீட்டெயிலாக ஒவ்வொரு ராசி அன்பர்களுக்கும் பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கன்னி ராசி அன்பர்களுக்கு வாழ்நாள் ராசி பலனை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்கலாம். கன்னி ராசியில் வரக்கூடிய நட்சத்திரம் உத்திரம், அஸ்தம், சித்திரை நட்சத்திர அன்பர்கள். இந்த கன்னி ராசி அப்படின்னு சொன்னாவே ஒரு பெரிய சிறப்பு என்னன்னா, அவங்க வாழ்க்கையில அவங்களுக்குன்னு ஒரு தனித்துவம் பெற்ற ராசி அன்பர்கள் இந்த கன்னி ராசி அன்பர்கள். அது பேச்சா இருக்கலாம், நடை, உடை, பாவனையா இருக்கலாம், எதாவது ஒரு விஷயத்துல நம்ம தனித்துவமா இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் இந்த கன்னி ராசி அன்பர்கள். அதே மாதிரி எல்லாரையும் வெற்றி பெறக்கூடியவர்கள் இந்த கன்னி ராசி அன்பர்கள். யார் பெருசாக சண்டை போட்டால் கூட அவங்க கிட்ட இருந்து ஒரு வெற்றியை சந்திக்கக்கூடியவர்கள், பெரிய லெவலில் ஒரு போராட்டம் நடத்தி அதில் வெற்றி பெறக்கூடியவர்களும் இந்த கன்னி ராசி அன்பர்களாக இருப்பாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா எப்போவுமே வாழ்க்கையில் வெற்றி இவங்க பக்கமாக இருக்கும். இந்த கன்னி ராசியில் இந்த உத்தர நட்சத்திரம் இருக்குது. உத்தரம் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா சூரியனுடைய நட்சத்திரம். அதனால் பார்த்தீங்கன்னா எப்போவுமே இவங்க வேலையில் பர்ஃபெக்டாக இருக்கணும். நம்ம ஒரு விஷயத்தை செஞ்சால் டைம் மெயின்டைன் பண்ணணும், டைம் மேனேஜ்மெண்ட் கரெக்டாக பண்ணணும், எதை செஞ்சாலும் கரெக்டாக முடிச்சு கொடுக்கணும், அப்படி முடிச்சு கொடுக்க முடியாத வேலையை எடுத்துக்க கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் இந்த உத்தர நட்சத்திர அன்பர்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா அஸ்த நட்சத்திர அன்பர்கள். இந்த அஸ்த நட்சத்திர அன்பர்களுக்கு என்ன ஒரே ஒரு விஷயம் அப்படின்னா, அவங்களுடைய வாழ்க்கையில அவங்க வெற்றி பெறதுக்கு என்னெல்லாம் செஞ்சா வெற்றி பெற முடியும், அது காலையில எந்திரிச்சதுலேருந்து தூங்குற நேரம் வரைக்கும் தன்னை பற்றிய சிந்தனை படைத்தவர்கள் இந்த அஸ்த நட்சத்திர அன்பர்கள். எப்பவுமே ஒரு பேர் புகழ் பெறணும், லைஃப்ல நம்ம எங்க இருந்தாலும் நம்மளை எல்லாருக்கும் தெரியணும்னு நினைக்கக்கூடியவர்கள், அதற்காக உழைக்கக்கூடியவர்கள், அதற்காக வெற்றி பெறக்கூடியவர்கள், அதற்காக எவ்வளோ விஷயம் செஞ்சாலும், அது படிப்புல இருக்கலாம், அழகுல இருக்கலாம், எந்த விஷயத்தை செஞ்சாலும் சரி நம்ம ஒரு பேர் வாங்குற மாதிரி இருக்கணும்னு சொல்லி அதற்காக உழைக்கக்கூடியவர்கள் இந்த அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்த கன்னி ராசி அன்பர்கள். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா சித்திரை நட்சத்திர அன்பர்கள். இந்த சித்திரை நட்சத்திர அன்பர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த போராடி ஜெயிக்கக்கூடிய குணம் உண்டு. எவ்வளோ பெரிய போராட்டமாக இருந்தாலும் சரி, அதில் கடைசியில் ஜெயிக்கக்கூடிய ஒரு முக்கியமான நபராக இந்த சித்திரை நட்சத்திர அன்பர்கள் இருப்பாங்க. உடல் அளவிலும் மனதளவிலும் ரொம்ப தைரியமானவர்கள், விவேகமானவர்கள், வேகமானவர்கள். எந்த இலக்கை கொடுத்தாலும் அந்த இலக்கை அடைவதற்கு உழைக்க உழைக்கக்கூடியவர்கள், போராடக்கூடியவர்கள், அதற்காக அனைத்து விதமான தியாகங்களையும் செய்யக்கூடியவர்கள் இந்த சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த கன்னி ராசி அன்பர்கள். இந்த கன்னி ராசி அன்பர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆகாத ராசி அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து கும்ப ராசி என்பவர்களும் மேஷ ராசி என்பவர்களும். அவங்களால பலவிதமான நஷ்டங்களையும் சந்திக்கக்கூடியவர்கள், அவமானத்தை சந்திக்கக்கூடியவர்கள், ஒரு ஏமாற்றத்தை சந்திக்கக்கூடியவர்கள். அது முக்கியமா கணவன் மனைவியா இருந்தாங்கன்னா அவங்களால நிறைய பிரிவினைகளை சந்திக்கக்கூடிய ஒரு ராசி என்பவர்களா இந்த கும்ப ராசி என்பவர்களும் இந்த மேஷ ராசி என்பவர்களும் கன்னி ராசி என்பவர்களுக்கு இருப்பாங்க. அவங்க விஷயத்துல ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க, கேர்ஃபுல்லா இருங்க. அதே போல இந்த கன்னி ராசி என்பவர்களுக்கு அதிர்ஷ்ட எண்கள் அப்படின்னு சொன்னால் மூன்றாம் எண்ணையும் இரண்டாம் எண்ணையும் பயன்படுத்துவது சிறப்பு. இந்த மூன்றாம் எண்ணில் இருக்கக்கூடிய வீடு, வண்டி, வாகனம், இரண்டாம் எண்ணில் இருக்கக்கூடிய வீடு, வண்டி, வாகனம் இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு ஒரு பெரிய வெற்றியை கொடுக்கும். அதே போல் கன்னிராசி என்பவர்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய நிறம் அப்படின்னா பால் போன்ற வெண்மை நிறத்தை பயன்படுத்துவது சிறப்பு. அடுத்தது வந்து மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துவது சிறப்பு. இந்த நிறத்தை பயன்படுத்தி நீங்கள் ஏதாவது ஒரு இன்டர்வியூ போகிறீங்க, ஏதாவது ஒரு வேலைக்கு போகிறீங்க, இல்லை இந்த நிறம் அதிகமாக பயன்படுத்துறீங்கன்னா வாழ்க்கையில் எப்பவுமே வெற்றியை கொடுக்கும், வாய்ப்புகளை கொடுக்கும், அங்கீகாரத்தை கொடுக்கும், பேர் புகழை கண்டிப்பாக கொடுக்கும். அதே போல் இந்த கன்னி ராசி என்பவர்களுக்கு ஏமாறக்கூடிய விஷயங்கள் அப்படின்னா என்னென்னா, பார்ட்னர்ஷிப்னால ஏமாறுவாங்க, பார்ட்னர்னால ஏமாறுவாங்க, ஃப்ரெண்ட்ஸ்னால ஏமாறுவாங்க. இவங்களுக்கு என்னென்னா ஃப்ரெண்ட்ஸுக்கு அதிகமான ஃப்ரீடம் கொடுப்பாங்க, அதிக முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அதனால ஒரு ஏமாற்றங்கள் வரும். அதே மாதிரி கணவன் மனைவி சார்ந்த விஷயங்களை பெரிய எதிர்பார்ப்புகள் இருக்கும். மனைவி அப்படி இருக்கணும், கணவர் அப்படி இருக்கணும், அவங்க வந்து ஒரு பேர் புகழ் வாங்கணும், அவங்க வந்து பெருசாக சம்பாதிக்கணும், அவங்க மூலயமா நம்மளுக்கு நிறைய நல்லது நடக்கும்னு நினைக்கும் போது பார்த்தீங்கன்னா அதில் தோல்விகளை நிறைய சந்திக்கக்கூடியவர்கள் இந்த கன்னிராசி அன்பர்களாக இருப்பாங்க. மேஜராக பார்த்தீங்கன்னா நிறைய காதலில் தோற்றவர்கள் கன்னிராசி அன்பர்களாக இருக்காங்க. அதனால் காதல் விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருங்க. அந்த காதல் வாழ்க்கையை தரம் போட வச்சிரும் உங்களுக்கு. நிறைய பேர் சின்ன வயசுலேயே பார்த்தீங்கன்னா காதல் பண்ணவங்களாம் பார்த்தீங்கன்னா நிறைய பிரச்சனைகளை மாட்டிக்கிட்டு வாழ்க்கையை தொலைத்தவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதில் கவனமாக இருங்க. அதே போல் கன்னிராசி என்பவர்களுக்கு வேலை பெஸ்ட்டா தொழில் பெஸ்ட்டான்னு கேட்டால் இரண்டும் சரிசமமாக பாவிப்பவர்கள் இந்த கன்னிராசி என்பவர்கள். அவங்கள பொறுத்த வரைக்கும் என்னென்னா எதை செஞ்சாலும் பர்ஃபெக்டாக செய்யணும், எதை செஞ்சாலும் நல்லா தெளிவாக செய்யணும், எதை செஞ்சாலும் அதில் ஒரு பேர் புகழ் வாங்கணும், அதில் சம்பாதிக்கணும், நல்ல ஒரு வீடு வண்டி வாகனத்தோட நல்லா சிறப்பாக வாழணும், சௌகரியமாக இருக்கும்னு நினைக்கக்கூடியவர்கள் இந்த கன்னிராசி அன்பர்கள். அதே மாதிரி இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ் என்னன்னா அம்மாவை ரொம்ப நல்லா பார்த்துக்கணுன்ற எண்ணங்கள் இருக்கும். அதே வந்து சில நேரத்தில் பிரச்சனைகளாகவும் முடியும். என்னன்னா இந்த கன்னிராசி அன்பர்கள் அம்மாவையும் அம்மாவா மனைவியான்னு கேட்டால், அம்மாவா கணவரான்னு கேட்டால் என்ன பண்ணுவாங்கன்னா அம்மா தான் எனக்கு தேவை, அதுக்கப்புறம் தான் அவங்க அப்படின்னு யோசிப்பாங்க. அதனால பாதிக்கக்கூடியவர்கள் இந்த கன்னிராசி என்பவர்கள். இந்த கன்னிராசிக்கு ஏற்ற நவரத்னம், அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய நவரத்னம் என்ன அப்படின்னா பவளத்தை பயன்படுத்துவது சிறப்பு. இல்லை முத்து பயன்படுத்தலாம். முத்து ஃபர்ஸ்ட் ஆப்ஷனை வச்சுக்கோங்க, அடுத்த ஆப்ஷனாக பவளத்தை வச்சுக்கலாம். முத்து பயன்படுத்துனீங்க அப்படின்னா மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும், லாபத்தை கொடுக்கும், அந்தஸ்தை கொடுக்கும், கௌரவத்தை கொடுக்கும். அதே போல் நிறைய கன்னிராசி என்பவர்கள் அக்கௌண்ட்ஸ் ஃபீல்டில், மெடிக்கல் ஃபீல்டில் சாதிப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. இது வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு இந்த பிரச்சனைகள் கடுமையாக இருக்கிறதுக்கு காரணம் உங்களுடைய கர்ம வினைகளே காரணமாக இருக்குது. அதுவும் இல்லாமல் நிறைய பேருக்கு தசாபுத்தி பலன்கள் சில பிரச்சனையை கொடுக்கும். சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா ராகு தசை சில பாதிப்புகளை கடுமையாக கொடுத்துருக்கும், சனி தசை கடுமையான பாதிப்புகள், புதன் திசையில் கடன் இல்லாதவங்க யாருமே கிடையாது, மிகப்பெரிய கடன் வாங்கி கஷ்டப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை அமைஞ்சிருக்கும். அதே போல் கேது தசை வாழ்க்கையில் போராட்டம், விரக்தி, தனிமை, பிரிவினை எல்லாத்தையும் கொடுக்கக்கூடிய அமைப்பை எப்பவுமே கொடுக்கும். அதற்கு காரணம் என்னென்னா உங்கள் ஜாதகத்திலுடைய கர்ம வினை காரணமாக இருக்குது. அதை என்னன்னு பார்த்து தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா சிறப்பு. ஜாதகம் பார்க்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் வேணும் சார், நோட்டில் எழுதுன மாதிரி வேணும் அப்படின்னா ஐம்பத்தோரு பக்கம் கொண்ட பிடிஎஃபாக கொடுக்குறோம். அது வெறும் ஐநூறுரூவாய்க்கு தான் கொடுக்குறோம். சில பேர் நோட்லேயே எழுதி கொடுக்க கொடுக்க முடியுமான்னு கேட்குறாங்க. நிறைய பேருக்கு அது மாதிரி எழுதி கொடுத்துட்ருக்கோம். நோட்லேயும் எழுதி வாங்கிக்கலாம். வேணுன்றவங்க கீழே இருக்க நம்பர் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புலேருந்து, அதாவது கிரகம்னா என்ன, நட்சத்திரம்னா என்ன, எப்படி ஒரு ஜாதகத்தை பார்க்கறது, அது மட்டும் இல்லாமல் திருமண பொருத்தம் எப்படி பார்க்குறது. இன்றைக்கி நிறைய பிரச்சனைகளுக்கு காரணம் என்னங்கிறீங்கன்னா அந்த பொருத்தம் சரியாக பார்க்காம இருக்கிறனால தான் நிறைய பிரச்சனையை சந்திக்கிறாங்க. அதை எப்படி பார்க்கறது? அதே போல் வாஸ்து, ஒரு வீடு வாங்கணும் அப்படின்னா எந்த திசையில் வாங்கணும், எந்த திசையில் வீடு ரூம்ஸ் எல்லாம் இருந்தால் நல்லது அப்படின்னு பார்த்து தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான சப்ஜெக்ட் வாஸ்து சாஸ்திரம். நியூமராலஜி சொல்லித்தரோம். ஒரு பேர் ஒரு வாழ்க்கையை மாற்றுமா அப்படின்னா கண்டிப்பாக மாற்றும். அந்த மாதிரி பேர் மாத்திரம் வாழ்க்கையில் நிறைய வெற்றிகளை குவிச்சிருக்காங்க. அது எப்படி பார்க்கறது நியூமராலஜி மூலயமா. அது மட்டும் இல்லாமல் முகூர்த்தம், ஒரு வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு என்னென்னா ஒரு நல்ல முகூர்த்தத்தில் செய்வதனால நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். இந்த மாதிரி பயிற்சி வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம். வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்புலையும் படிக்கிறாங்க. வேணுன்றவங்க கீழே நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.